ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையில் சட்னி எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு கடுகு, சீரகம், மிள வர மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன், அது இன்னும் கொஞ்சம் நல்லது. அப்புறம் கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க, ஒரு கோலி குண்டு சைஸ். நல்லா வதக்கினதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி வதக்கி விடணும். அப்போ தான் அது நல்லா வதங்கும். ரொம்ப நல்லது இந்த சட்னி சாப்பிட்றதால. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி பச்சையாக வாசமாக வரும். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் போடலை, பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நல்லா வதங்கியாச்சு. கடைசியாக தேங்காய் போட்டு சும்மா ஒரு கலரு கலரிட்டு எடுத்துருங்க. ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ண உடனே ஆறின உடனே ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. அவ்வளோதான், நல்ல சட்னி, சுவையான சட்னி ரெடி. அவ்வளோதான், அரைச்சாச்சு பாருங்கள். இதில் நிறைய சத்து இருக்குது. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.